Baahubali, bahubali 2 மற்றும் RRR போன்ற பிரம்மாண்ட படங்கள் மூலமா உலகளவில் பிரபலம் அடைஞ்சவர் தான் SS Rajamouli. இயக்குனர் சங்கரை தொடர்ந்து பிரம்மாண்டம்னா ராஜமௌலின்னு தான் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய புகழ் பெற்றிருக்கு. RRR படத்துல இடம்பெற்றிருந்த நாட்டு நாட்டு பாடல் ஆஸ்கர் விருதை வென்று தென்னிந்திய சினிமாவையே புருவம் உயர வச்சிருந்தது. எந்தவித சர்ச்சையிலையும் சிக்காம இருந்த அவர் மேல தற்போது அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அளிச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தெலுங்கு திரையுலகையே அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. இந்திய சினிமாவின் மூலமா ஒட்டுமொத்த உலகையும் திரும்பி பார்க்க வச்சவர் SS Rajamouli. Baahubali 1, 2 படங்கள் மூலமாகவும் இளைஞர்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. அவர் படம்னா ரசிகர்களுக்கு விருந்துதான். நடிகருடைய படத்துக்கு மட்டும் இல்ல, இயக்குநர்களுடைய படத்துக்கும் கட் அவுட் வைக்கக்கூடிய காலத்தை மாற்றினவர் ராஜமௌலி. இந்தியா முழுக்க இவருடைய படங்களை விரும்பி பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதிகம் இருக்காங்க. RRR படத்துக்கு பிறகு மகேஷ் பாபு வச்சு படம் ஒன்றை இயக்கிட்டு வராரு. இந்த படம் வரலாற்று புனைவு கதைன்னு சொல்லப்படுது. இவர் கதை சொல்லும் விதம் கேட்பவங்களை பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ரஜினிகாந்தை வச்சு இயக்கணும்ன்றது கனவாய் இருந்தது. பாகுபலியை பார்த்து மிரண்டு போன ரஜினி ராஜமௌலியை வாழ்த்தி பேசினார். ரஜினியை வச்சு இயக்க வாய்ப்பு கிடைச்சா இந்த காட்சியை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில பேசியிருந்தார். ரஜினி ரசிகர்களுக்கு கூஸ்பம்பா இருந்தது. ராஜமௌலியினுடைய படங்கள் நடிக்கும் நடிகர்களான ராம் சரண், ஜூனியர் என்டிஆர், பிரபாஸ், ராணான்னு எல்லாருக்கூடையும் நட்போட பழகக்கூடியவர். ராஜமௌலினா பர்ஃபெக்ட். இவருடைய தந்தை எழுதி இயக்கி நானி திரைப்படம் இந்தியாவையே திருப்பி பார்க்க வச்சது. ஒரு ஈ பழி வாங்கினா எப்படி இருக்குங்கிறத கேட்க சாதாரணமா இருந்தாலும் அதை காட்சியில நகர்த்தின விதம் அவருடைய தந்தை விஜயேந்திர பிரசாத் எழுத்தும் மிகப்பெரிய பங்கு வகிச்சிருந்தது. VFX காட்சிகளும் பிரமிக்க வச்சிருந்தது. நிஜ ஈ வந்தாலும் நம்ப முடியாத அளவுக்கு பிரமாதமா இருந்தது ராஜமௌலியினுடைய அந்த இயக்கம். ஜாலிபாயா இருக்கக்கூடிய ராஜமௌலி மேல அவருடைய நண்பர் ஸ்ரீனிவாச ராவ் பரபரப்பான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறது தெலுங்கு திரையுலகில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நான் தற்கொலை செஞ்சுக்க போறேன், இதுக்கெல்லாம் காரணம் காதல் தான், ஒரு பெண்ணால வந்த பிரச்சனைன்னு சொல்லியிருக்காரு. அவர் என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டாருன்னு புலம்பியிருக்காரு. ராஜமௌலியே எனக்கு 34 வருஷங்களா தெரியும். அவர் எனக்கு நெருங்கிய நண்பரும் கூட. நான் ஒரு பெண்ணை சின்சியரா காதலிச்சுட்டு வந்தேன். என் காதல் கதையை ஆர்யா 2 படத்தை போன்று முக்கோண காதல் கதைன்னு குறிப்பிட்டிருக்காரு. தற்கொலை வீடியோவில் பல ஆதாரங்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. அதுல அந்த பெண்ணை விட்டு கொடுக்குமாறு என்கிட்ட ராஜமௌலி சொன்னாரு. இந்த சம்பவம் சாந்தி நிவாசம் சீரியலுக்கு முன்பு நடந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய Cinema வாழ்க்கை கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக காதலியை விட்டு கொடுத்தேன்னு ஸ்ரீனிவாசராவ் தெரிவிச்சிருக்காரு. தற்போது என் வாழ்க்கையை ராஜமௌலி நாசமாக்கிட்டான். அவனால என் Cinema மட்டும் இல்ல, என் காதலையும் என்னை விட்டு போயிட்டா. ராஜமௌலியால என் வாழ்க்கையே போச்சுன்னு கண்ணீர் விட்டு புலம்பியிருக்காரு சீனிவாசராவ். ஆனா இது வரைக்கும் ராஜமௌலி தரப்புல எந்தவித மறுப்போ இல்லைன்னா எதிர்ப்போ தெரிவிக்கவே இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. ராஜமௌலியா இப்படி செஞ்சுட்டாருன்ற சந்தேகத்துல ரசிகர்கள் குழம்பி போயிருக்காங்க.